இங்கே பாருங்கள், இப்போ விடிய காலை கரெக்டாக மணி அஞ்சே கால் ஆகுது. நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சும்மா படுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் எந்திரிச்சிட்டேன். கதவை திறக்கவே பயமாக இருக்குது, ஏன்னா சவுண்டு கேட்டு முழிச்சிருவாங்க. அப்போயுமே சவுண்டு கொடுக்கும் இது. எப்பயுமே குருவி சத்தம் போடும். குருவி சத்தத்தை இன்றைக்கி காணும். இது எங்கள் என் தமிழ்நாடாக இருந்தால் காக்கா சவுண்டு கொடுக்கும். இங்கே காக்காவெல்லாம் இல்லை, குருவி மட்டும்தான் சவுண்டு கொடுத்துட்ருக்கும். அப்புறம் கோழி சவுண்டு கேட்கும் விடிய காலையில். காக்கா மட்டும் இருக்க மாட்டேங்குது. இங்கே வரைக்கும் மாடெல்லாம் படுத்துருக்கு. வெளியில் வந்து பார்த்தேன். வெளியில் வந்து பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படியே மனசுக்கு. எனக்கு எனக்கு எல்லா இதே பொழுது இருக்குல்ல, அந்த காலை பொழுது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஆட்டுக்குட்டி பாருங்கள், யாராவது வெளியில் எந்திரிச்சு வந்தால் உடனே எந்திரிச்சு அதுவும் வந்துடும். அங்கே ஆடெல்லாம் படுத்துருக்குதா, அங்கே ஆடு கூட படுத்துவங்க. அது இங்கே வந்துட்டு வெளியில் சுற்றிட்டு நிற்கும். இங்கே கூட்டுற வேலை மட்டும் தான் கொஞ்சம் நேரம் அதிகமாகும். எப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி ரோடு சைடு எங்கே பார்த்தாலுமே கூட்டணும். அந்த கூட்டுறது மட்டுமே எப்படியுமே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். எப்பயுமே இந்த வேலை வந்துட்டு பார்க்க பார்ப்பேன்னு சொல்ல முடியாது. நான் வந்துட்டு பூவா தூங்கினா மட்டும்தான் இந்த வேலை செய்வேன். ஏன்னா நான் அஞ்சு மணிக்கு நான் முழிச்சுக்கிடுவேனா, அதனால் அண்ணியுமே முழிச்சுடுவாங்க. ஒரு சில டயத்தில், ஒரு சில டைம் ஆறு மணி தூங்குவாங்க, ஆறரை தூங்குவாங்க, இப்படி தூங்குவாங்க. மேக்ஸிமம் குப்பை இருக்காது இங்கே. ஏன்னா அம்மா வந்துட்டு சாயந்தரம் ஒரு டைம் அம்மா கூட்டிடுவாங்க, அப்புறம் நான் காலையில் ஒரு டைம் கூட்டிடுவேன். அப்புறம் என்னென்னா நான் கூட்டலைன்னா அண்ணி கூட்டிடுவாங்க. இப்படித்தான். இது வந்துட்டு ரோடு சைடு, ரோடு சைடில் அந்த சைடெலாம் கூட்டணும். நமக்கு எந்த நமக்கு எது வர நம்ம நம்ம வீட்டு இடம் இருக்குதோ அது வர கூட்டணும். இங்கே வந்துட்டு வாசலுக்கு முன்னாடி வந்துட்டு சாணி தெளித்து கோலமெல்லாம் போட மாட்டாங்க இந்த ஊரில். நம்ம தமிழ்நாட்டில் தான் வாசலுக்கு முன்னாடி கோலம் போடுறது. இங்கே எப்போ கோலம் போடுவாங்கன்னா மார்கழி மாதம் வருதுல்ல நமக்கு, அது மாதிரி இங்கேயும் அந்த மார்கழி மாதமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, அந்த டைமில் தான் மகால வரல மகாலட்சுமி பூஜை அங்கே பண்ணுவாங்க. அப்போ மட்டும்தான் சாமி கோலம் போடுவாங்க. மா மாவு இருக்குல்ல, துளசி செடிக்கு மட்டும் போடுவாங்க, வேறு எங்கும் போட மாட்டாங்க. அது மாவுனாக்க பச்சரிசி மாவு இருக்குல்ல, அது வந்து ஊற வச்சு அரைச்சி அப்படி தான் போடுவாங்க. அது மட்டும்தான் கோலம்னு போடுவாங்க. மற்ற டைமில் கோலம் போட மாட்டாங்க. சாணி வேணால் தெளிச்சிக்கலாம். நான் ஆனால் சாணி தெளிக்கலை இன்றைக்கி. பாருங்கள், நான் ஃபுல்லாக கூட்டி முடிச்சிட்டேன். இங்கே கொஞ்சம் குப்பை இருக்குதா, இந்த குப்பை வந்துட்டு ஒரு வாரம் சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் கொளுத்தி விட்டுருவாங்க. இந்த சைடில் சேர்த்து சேர்த்து வச்சு தான் கொளுத்துவாங்க, உடனே உடனே கொளுத்த மாட்டாங்க குப்பையை. பாருங்க, இங்கெல்லாம் கூட்டிட்டேன். ஆனால் கூட்டாத மாதிரி தெரியுதா? ஆனால் கூட்டுனது தான். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இந்த வந்து இந்த இடத்துல கொஞ்சம் பாசி இருக்குது. அதுவுமே சரி ஒரு வாரம் கழித்து ஒரு வாரம் கழித்து தான் இந்த பாசியெல்லாம் தேய்ச்சி எடுக்கிறது.
ஏன்னா வந்துட்டு ம மழை டைம்னால அடிக்கடி வந்து பாசி பிடிக்குது. தண்ணி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால பாசி பிடிக்குது. அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி சைடும் கூட்டியாச்சு. இது வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் கூட்டினேன். ஏன்னா வந்துட்டு பூவா முழிச்ச மாதிரி இருந்துச்சு, ஓடி வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் தூங்கிட்டான். சரி மறுபடியும் கூட்டிடலான்ட்டு இந்த சைடும் கூட்டிட்டேன். இது எப்போயுமே அம்மா கூட்டுவாங்க. இன்றைக்கி அம்மா கூட்டலை, நானே கூட்டிட்டேன். எப்போயாவது இந்த மாதிரி ஒரு ஒரு சில டைம் வந்துட்டு நான் கூட்டிடுவேன். டைம் இல்லை பூவா முழிச்சிட்டான்னா நான் கூட்ட மாட்டேன். மணி பாருங்கள் அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு. எத்தனை பூவா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். தூங்கிட்டு தான் இருக்கான். முழிச்சு முழிச்சிட்டு தூங்குறான். அதனால் முழிச்சுக்கிடுவான் திடீர்னு. கொசு கடிக்குதான்னு தெரியல, கொசுவலை தான் போட்டிருக்கு, இருந்தாலுமே கொசு கடிக்குது. கிச்சன் ரூமுக்கு போகலாம். கிச்சன் ரூமில் வந்துட்டு நம்ம பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் பாத்திரம் அலசணும். பா பாருங்கள் அண்ணி தோசை சுட்டிருக்காங்க நைட்டு, எந்த அளவுக்கு ஊற்றிருச்சுன்ட்டு. பாத்திரம் அலச போகிறேன். பாத்திரம் இவ்வளோ தான். மேக்ஸிமம் பாத்திரம்லாம் நைட்டு அலசி வைக்கிறது தான், இருந்தாலும் திரும்ப நான் அலசுறது தான். அந்த சாப்பாடு தட்டு குழம்பு வைக்கிறது மட்டும்தான் நமக்கு அலசுகிற மாதிரி வரும். மற்றதெல்லாம் அலசி ஏற்கனவே இருக்கும். இது என்ன தெரியுமா, இது வந்துட்டு சாம்பல்னு சொல்லுவாங்கள்ல, சாம்பல் தான் இது. இது என்ன சாம்பல்னால் வந்துட்டு ராட்டி இருக்குல்ல, சாணி ராட்டி, இந்த ராட்டி அடுப்பு எரிச்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் நாங்கள் விளக்க ச பாத்திரத்துக்கு போட்டு விளக்குறது. இது அது மேலே வந்துட்டு நான் வந்துட்டு இந்த துணி பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறது. இதில் பவுட்ரு போட்டு அப் நல்லா உண்மையிலே ரொம்ப சா பாத்திரம் வந்து ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த சாம்பலில் போட்டு விளக்குனா உண்மையிலே நல்லா இருக்குது. நம்ம வந்துட்டு இந்த சோப்பு கூட யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நாங்கள் வந்துட்டு எப்போயாவது ஒரு டைம் தான் சோப்பு யூஸ் பண்ணிக்கிறது. மற்ற டைமில் இந்த சாம்பலை தான் நாங்கள் பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறது. உண்மையிலே இது நல்லா இருக்குது. சா பாத்திரம் நல்லா இருக்குது. அம்மா கூட இதில் வந்துட்டு பல் விளக்குவாங்க. அந்த அண்ணி முழிச்சிட்டாங்க போல், அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி எப்போ முழிச்சாங்கன்னு தெரியல. பூவா மட்டும் தூங்கிட்டு இருக்கிறான். யாராவது ஒருத்தர் இருந்தாகணும். ரெண்டு பேருமே வந்துட்டோம்னா நம்ம வந்துட்டு பூவா எழுந்திரிச்சு அழுகுவான். இங்கே இதில் தான் நாங்கள் வச்சுக்கிறது சாம்பல் வச்சுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் விளக்கிக்கிடுவோம். ஆனால் அண்ணி வந்துட்டு அண்ணிக்கும் வேலை இருக்குது, அண்ணி வேலை பார்க்கணும்.
பாத்திரம் விளக்கிட்டே இருக்கும்போது ஸ்வைனோட அண்ணன் இருக்காங்கள்ல, அவங்க அண்ணா வந்துட்டு கா வயலுக்கு போனாங்க. காலையில் இங்கே உள்ள ஆம்பளைங்கள்லாம் வயலுக்கு போயிடுவாங்க, வயலில் வேலை பார்ப்பாங்க. ஆனால் வந்துட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு பாத்திரம் அலசிக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்தது எனக்கு தெரியல. தலைக்கு துணி கூட போடலை. எனக்கு ஒரு சங்கடமாக இருந்துச்சு. பார்த்துட்டு பார்க்கல, அவங்களும் பார்க்கல. இருந்தாலுமே நான் வந்துட்டு சடனாக வந்துட்டு அவங்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம நம்ம வீட்டு வழியாக தான் வழியாக தான் அவங்க போவாங்க. இருந்தாலுமே வந்துட்டு ஒரு மாதிரி ஆகிட்டு எந்திரிச்சு போயிடலாமான்னு பார்த்தேன். சரி சரி உக்காந்துட்டோம், எந்திரிக்க வேண்டாம் அப்படின்ட்டு நான் மட்டும் உட்காந்துருந்துட்டேன். அவங்களும் எதுவும் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் மனசில் எதாவது நினச்சிட்டு போயிடுவாங்களா, நம்மளை பற்றி தப்பாக நினச்சிட்டு போயிடுவாங்கள்ல. அதனால தான் தண்ணி ரொம்ப செலவு பண்ணுவேன் நான். அது என்னால் மாற்றிக்க முடியாது. எனக்கு வந்துட்டு அம்மா சொல்லுவாங்க, குண்டா இருக்கும்ல பெரிய குண்டா, அந்த குண்டாவில் வச்சு தண்ணி பிடிச்சி அலசுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன். எனக்கு அது என்னென்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரியும் தண்ணி செலவு பண்ணக்கூடாது, ரொம்ப தண்ணி செலவு பண்ணாக்கா நமக்கு வந்துட்டு காசு பணம் ரொம்ப செலவாகும் அப்படின்னு தெரியும். இருந்தாலுமே வந்துட்டு அதை நான் நினச்சிக்குவேனே தவிர அதை வந்துட்டு அதை செயலை என்னால் பண்ண முடியலை. எனக்கு இப்போன்னு இல்லை, எங்கள் வீட்லேயுமே சரி, எங்கள் அக்கா திட்டுவா, எங்கள் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, தண்ணி ரொம்ப செலவு பண்ணாதடிம்பாங்க. பாத்திரம் நான் அலசி வச்சுட்டேன், முடிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டாவது வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. வீடு வந்துட்டு சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணிட்டு தான் பாத்திரத்தை வந்துட்டு உள்ளார கொண்டு வந்தேன். பாத்திரம் வந்துட்டு நான் வந்துட்டு இங்கே பாருங்க, இந்த கரண்ட் அடுப்பு இருக்குல்ல, நான் வந்துட்டு துணி ஈரத்தோடு தொடச்சிட்டேன். கரண்ட் இழுத்துருச்சு என்னைய. இந்த இருக்குது பாத்திரம். பூவா வந்துட்டு நல்லாவே தூங்குறான், இன்னும் எந்திரிக்கல பாருங்கள். தூங்கட்டும், தூங்குற வரையிலும் எனக்கு நல்லா. ஒரு சில டயத்தில் ஆறரை மணிக்கு முழிப்பான், ஏழு மணிக்கு முழிப்பான். இந்த மாதிரி அவன் எப்போ முழிப்பான்னு கூட தெரியாது. அண்ணி வந்துட்டு எனக்கு பால் எடுத்து வச்சுட்டாங்க டீ போடுறதுக்கு. இது வந்துட்டு பூவாவுக்கு வந்து சுடு தண்ணி போட போடுறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த பாட்டில் வந்து எனக்கு நான் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிடுவேன், அவ்வளோதான். பூவாவை அடிக்கடி போய் பார்த்துக்குவேன், ஏன்னா அண்ணி இல்லையா என்ன பண்ணுறான்ட்டுன்னு. அண்ணி அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்க வேலை என்ன வேலைன்ட்டுனா, இங்கே கொஞ்சோண்டு குப்பை வச்சுருந்தேன், அதை அள்ளிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த அடுப்பு இருக்குல்ல, அடுப்பு இதில் வந்துட்டு சாணி வச்சு மொழுகிடுவாங்க. சாணி வச்சு மொழுகிட்டு அப்புறம் ஆடு கட்டி இருந்துச்சா இந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க. இந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு மாடு மாட்டை இடத்த சுத்தம் பண்ணிட்டாங்க. மாட்டுக்கு வைக்கல் போட்டாங்க. ஆறரை மணி ஆயிடுச்சு. அண்ணி வந்துட்டு சுத்தம் பண்ணுறாங்க, ஆடு கட்டி இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணுறாங்க. அந் ஆடு மாடு இது ரெண்டுமே அவங்க தான் பார்ப்பாங்க. பால் கறக்கிறது அண்ணி. ஆனால் வந்து மாட்டுக்கு வந்து தீவனம் வைப்பாங்கள்ல, அது வந்துட்டு அம்மா செய்வாங்க. அம்மா அந்த வேலை பார்ப்பாங்க. மற்றபடி அந்த பாத்திரம் அலசுறது, வெளியில் பெருக்கிறது எல்லாமே அது என்னோடய வேலை தான்.
இப்போ தண்ணி கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். தண்ணி கொதிக்கல, ரொம்ப லேட்டாகுது. நான் டீ போட்டுட்டேன். அதுக்குள்ளே நான் டீயை போட்டுட்டு பாருங்கள், கொசு நெட்டு போட்டுமே கொசு வருது. பூவாவுக்கு தண்ணி ஆற வச்சுருக்கிறேன். பூவா முழிச்சிட்டானா உடனே ப்ரெஷ் பண்ணி விட்டு அவனுக்கு வந்துட்டு பிஸ்கட் கொடுத்து தண்ணி கொடுத்துருவேன். அது மட்டும்தான் அவனுக்கு. இங்கே அண்ணி சுத்தம் பண்ணிட்டாங்க, அந்த வேலை முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. இது வந்து கிச்சன் ரூம் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு கட்டி முடிக்கலை. பாத்திரம்லாம் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்த்துருப்பீங்க இன்றைக்கி என்ன வீடியோன்ட்டு. வந்துட்டு காலையில் இருந்துட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். கேட்டிருந்தாங்க, நீங்கள் வேலையே பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டீங்க கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு வேலை பார்ப்பேன், பார்க்காமலாம் இருக்க மாட்டேன். பூவா வந்துட்டு தூங்குற டைமில் பார்ப்பேன். அடுத்து வந்துட்டு பூவா வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கு அந்த மாதிரி அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் நான் வேலை பார்ப்பேன். வேலை பார்க்காமலாம் இருக்க மாட்டேன். எனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நான் வேலை பார்க்காம இருக்க மாட்டேன். நான் என்ன வேலை பார்க்குறேன் காலையிலங்கிறது பார்த்துருப்பீங்க. இந்த வேலை தான் நான் பார்த்துட்ருப்பேன் எப்போயுமே. இந்த வேலை தான் நான் பார்ப்பேன். என்னால் அவ்வளோதான் பார்க்க முடியும். எனக்கு இப்போ பூவா முழிச்சிருவான். முழிச்சிட்டோன்னா அவ்வளோதான், அவங்ககிட்ட ஒரு ஆள் இருந்துகிட்டே இருக்கணும். எங்கள் வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறாங்கிறத நம்ம இதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வாங்க, நான் டீ குடிக்க போகிறேன். கரெக்டாக மணி ஏழு மணி ஆயிடுச்சு. நான் டீ குடிக்க போகிறேன். நான் எட்டு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு சாமி ஒம்பது மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டுறணும். அங்கே பிஸ்கட் இருக்குன்னு நான் டீ குடிக்கிறேன். சரி ஓகே. பூவா வந்துட்டு இன்னும் எந்திரிக்கவே இல்லை. சரி தூங்கிட்டான் அவன். அவன் தூங்குற டைமில் நம்ம ஏதாவது பண்ணுனா தான் முழிச்சிட்டானா வச்சுங்களேன், நான் குளிக்க முடியாது. அப்புறம் அப்பா எந்திரிச்சதுக்கப்புறம் அப்பா தான் வச்சிட்ருப்பாங்க எப்போதுமே. ஏன்னா எங்கள் காலை டைமில் எல்லாருக்குமே வேலை இருக்கும். அதனால் அப்பா தான் வச்சிட்ருப்பாங்க. அப்பாவுமே இவ்வளோ நேரம் தூங்குறாங்க. வயலுக்கு போகலன்னு நினைக்கிறேன். சரி நான் போய் குளிச்சுட்டு கரெக்டாக ஏழரை எட் ஏழே முக்கால் எட்டு மணி ஆகிடும். ஏன்னா கொஞ்சம் ட்ரெஸ் தான் இருக்குது, ரொம்பலாம் இல்லை. பூவா ட்ரெஸ் மட்டும்தான். நமக்கு ட்ரெஸ் எல்லாம் அந்தளவுக்கு வராது. நம்ம டே அப்பப்போக்கி நம்ம ட்ரெஸ் துவைச்சிட்றோமா, அதனால் ட்ரெஸ் வராது. வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம பெட்ஷீட்டு, தலைகாணி, பாய் இப்படி வாரத்துக்கு ஒரு டைம் அலசிடுவோம். அதை நான் நேற்று எல்லாத்தையும் அலசி முடிச்சுட்டேன். அதனால் இன்றைக்கி அவ்வளோதான் ட்ரெஸ் இல்லை. போட யூரின் போகிற ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த ட்ரெஸ்ஸுமே இருக்காது. சீக்கிரம் குளிச்சுட்டு ட்ரெஸ் அலசி போட்டு அவ்வளோதான். நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. பூவாவுமே முழிச்சிட்டான். அண்ணி குளிச்சிட்ருக்குறாங்க. பூவா முழிச்சிட்டான். பூவா மு தூங்குற வரையிலும் அண்ணி இருந்தாங்க. பூவா எந்திரிச்சதுக்கப்புறம் அண்ணி நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். அண்ணி போயிட்டாங்க குளிக்கிறதுக்கு. அவ்வளோதான். நானும் மேக்கப் பண்ணிட்டேன். பூ பறிக்க போகலாம், சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்ற வேலை என் வேலை. சரி ஓகே, வாங்க போகலாம். இன்றைக்கி அண்ணி பூ பறிக்க போகல. பூ இவ்வளோ தான் இருந்துச்சு. நம்ம வீட்டு செடியில் கொஞ்சமாக பறிச்சுட்டு வரலாம். செப்பல் போட்டு வெளியில் போகணுமா. அம்மா வந்துருச்சாங்க, தண்ணி ஊற்றி அலசி விட்ருக்காங்க.
ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது பாருங்களேன். சரி பறிச்சுக்கலாம். அண்ணி காட்டுக்கு தான் பூ பறிக்க போவாங்க, இன்னைக்கு போகலை. இந்த பூலையும் கொஞ்சமாக புக்குணிக்கு வைக்கணும், ஏன்னா அவ்வளோ வருவா. இன்னைக்கு பூ கம்மி தான். சாமிக்கு எனக்கு பூ நிறையா வச்சு சாமி கும்பிடணும். சரி பூ பறிச்சுட்டு கூப்பிட்றேன். இவ்வளோ பூ பறிச்சுட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பூ கொஞ்சமாக இருக்குது. புக்குணிக்கு கொஞ்சம் உயரம் இருக்குது. புக்குணிக்கு உயரம் வச்சுட்டேன் பூ பறிச்சுக்கிட்டு. பூல் பூல் உனக்கு பூல் கொஞ்சம் இருக்கு. ஆ இங்கே இருக்கு. உயரம் வச்சுட்டு பக்கம் போனதெல்லாம் பறிச்சுட்டேன். சுத்தம் பண்ணணும், பூவாக்கு பிஸ்கட் ஊட்டணும். இந்த பூங்க வச்சிடலாம். இங்கே தொடச்சிட்டேன், சுத்தமாக தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு பேப்பர்லாம் மாற்றிட்டேன். இந்த இடம் மட்டும் கொஞ்சமாக தொடச்சிருக்கேன். வீடு ஃபுல்லாக துடைக்கிறேன், இந்த இடம் மட்டும் தொடச்சிருக்கேன். பாத்திரம்லாம் அலசிட்டு வந்துட்டேன். அம்மாட்ட இவ்வளோதான் பாத்திரம். அது என்னது கருப்பாக இருக்குது. அவ்வளோதான். தண்ணி வச்சுருக்கேன் இந்த பாத்திரத்தில். இது சாமி சாயப்பாக்கு தண்ணி, சாயப்பாக்கு பிரசாதம் வைக்கிறது, சாயப்பாக்கு விளக்கு வைக்கிறது. இதுதான் ஒடிசாவில் உள்ள விளக்கு. இப்படி தான் இருக்கும். இங்கே ஒன்று இருக்குதா, இது மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு அம்மா கொடுத்து விட்டது. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்துட்டு அம்மா கொடுத்து விட்டுச்சு. இந்த நம் இந்த ஒடிசாவில் இந்த மாதிரி இருக்காது, இந்த மாதிரி விளக்கு கிடைக்காது இங்கே. அவ்வளோதான். வாங்க, பூவா வர என்கிட்ட இருக்கான். எப்படி சாமி கும்பிட்றேன்னு எனக்கு தெரியல. இந்த தண்ணி எதுக்குன்னா, கிச்சன் ரூமில் ஒரு சாமி இருக்குது, அந்த சாமிக்கு இது. கொஞ்சம் பூ எடுத்துக்கலாம். பூ கம்மியாக தான் இருக்குது, துளசிக்கு வேணும். இங்கே சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டேன். பொட்டு வச்சு பூ வச்சு வச்சு விளக்கு போட வேண்டியதான். கிச்சன் ரூமில் கொண்டு போய் வச்சிடலாம். தொடச்சிட்டேன், தொடச்சிட்டு தான் வைக்கணும்.
இந்த பானை குட்டி பானை இருக்குல்ல, இந்த பானைக்குள்ளே என்ன இருக்குல்லன்னு தெரியாது. அம்மா வைப்பாங்க, நானும் வைக்கிறேன். சாப்பாடு வைக்கணும் இந்த இடத்துல. அடுத்து நான் சாமி கும்பிட போகிறேன். கரண்ட்டு போயிடுச்சு பாருங்கள். கும்பிட போகிற நேரத்தில் கரண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் டார்ச் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு டார்ச் அடிச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போதே கரண்ட் வந்துருச்சு எனக்கு. அப்புறம் போயிட்டு போயிட்டு கரண்ட்டு இங்கே வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் சாமி கும்பிட்றது மட்டும் கொஞ்சம் லேட்டாகும் எனக்கு எனக்கு ஏன்னா வந்து சாமியை மட்டும் நம்ம வந்துட்டு அவசர அவசரம்னு கும்பிட முடியாது பாருங்களேன். வேலையை நம்ம அவசர அவசரம் பண்ணிடலாம். ஆனால் சாமி கும்பிட்றது எப்போயுமே நம்ம அவசர அவசரம் நம்ம பண்ண முடியாது. பொறுமையாக தான் பண்ணணும். சாமிக்கிட்ட போயிட்டாலே நமக்கு பொறுமையாக கடைப்பிடிக்கணும். அதனால் வந்துட்டு அதை நான் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். பொறுமையாக பொறுமையாக இருக்கணுன்ட்டு. ஏன்னா என்னால் பொறுமையெல்லாம் பொறுமையாலாம் இரு இருக்க மாட்டேன். சப்போஸ் அந்த மாதிரி எனக்கு வேக வேகமாக நான் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு வேக வேகமாக கும்பிட்ருவேன். அதுமாரி இருக்கக்கூடாதுன்ட்டு நான் ஸ்லோவாகவே நான் கும்பிடணும் அப்படின்ட்டு வேண்டிகிட்டே தான் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிப்பேன். நம்ம வந்துட்டு அவசரப்படக்கூடாது எதுலேயுமே அப்படின்ட்டு. இதில் அதனால் எனக்கு கொஞ்சம் லேட்டாகும். அப்புறம் வந்துட்டு சாமிக்கிட்ட வந்துட்டு நான் எல்லா நம் சாமி என்னென்ன சாமி இருக்கோ அத்தனை மந்திரமும் நம்ம சொல்லணும். சரி, அதுலலாம் ஒரு மூணு மூணு டைம், ரொம்பலாம் சொல்ல மாட்டேன், ஒரு மூணு மூணு டைம் எல்லா சாமிக்குமே ஒரு மூணு மூணு டைம் மந்திரம் எனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிடுவேன். அவ்வளோ. அதனால தான் கொஞ்சம் லேட்டாகும். மற்றபடி எனக்கு லேட்டாகாது. எப்படியுமே எனக்கு வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஏன்னா பூ வைக்கிறது தவிர்த்து, பூ சாமிக்கு பூ வைக்கிறது, பூஜை பாத்திரம் அலசுறது அதெல்லாம் தவிர்த்து மற்ற டைமில் எனக்கு இருபது நிமிஷம் ஆகும் சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கு. பூவா வேறு வந்துட்டான் அந்த அந்த டைமில். பூவா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இவ்வளோ நேரம் அண்ணி தான் வச்சுட்டு இருந்தாங்க. நான் எப்போயுமே சாமி கும்பிட்ற நேரத்தில் வந்துட்டு ஏதாவது சேட்டை பண்ணுவான். அப்போயுமே எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சாமி கும்பிடும்போது மட்டும் யாருமே என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வர்றது போகிறது அந்த மாதிரி வந்து பூவா தான் வருவான். பூவா பச்சை பிள்ளை தானே, அவனுக்கு தெரியாது எதுவுமே. இருந்தாலுமே அவன் அவன்கிட்டயே எனக்கு கொஞ்சம் கோவப்படுற மாதிரியே வரும். எனக்கு சாமி கும்பிட்றப்ப மட்டும் அந்த மாதிரி வந்துடுது, கோவம் வந்துடுது எனக்கு. பூவா அந்த மாதிரி கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். எனக்கு சாமி கும்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு உண்மையாலுமே எங்கள் வீட்லேயுமே சரி நான் நல்லா சாமி கும்பிடுவேன். பூவாமே அது என்னையே மாதிரி தான் சாமி கும்பிடுவோம் நல்லாவே. இந்த வயசுலேயே எனக்கு பிடிச்ச மாதிரியே என்னோடய ஃபேமிலி எனக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இங்கே எல்லாருமே நல் எல்லாருமே நல்லா சாமி கும்பிடுவாங்க. அப்பா, அம்மா, அண்ணி கும்பிடக்கூடாதா என்னென்னு தெரியல எனக்கு. ஆனால் அவங்க வந்து கும் கும்பிட மாட்டாங்க. நான் சப்போஸ் நான் கும்பிடாத கூடாத நேரத்தில் அண்ணி தான் சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் வந்து ஸ்வைனுமே நல்லா சாமி கும்பிடுவான். ஆனால் இப்போ வந்துட்டு கொஞ்ச நாளாக சாமி கும்பிட மாட்டேங்கிறான். ஏன்னா வந்துட்டு அவனுக்குள்ள அவ்வளோ மனசு கஷ்டம். ஏன்னா கடன் வந்து ரொம்ப வந்துருச்சு. அதனால் அவன் வந்து ரொம்ப சாமியை வெறுத்துட்டான். நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸ்வைன் இந்த மாதிரி சாமி கும்பிடாம இருக்கிற போது. ஆனால் அந்த ரூமில் அங்கே தனியாக இருக்கிறானே, அப்போ வந்துட்டு நான் இருக்கும்போது நான் தான் கும்பிடுவேன். இப்போ ஸ்வைனு தான் கும்பிடுவான். கும்பிட சாமி கும்பிட்டு முடித்த மணி ஒம்பது இருபது. பத்து மணிக்குள்ளே வரலி கும்பிடலாம். அதுக்கப்புறம் அப்பா வந்துடுவாங்க, அம்மா வந்துடுவாங்க. அதனால் நான் ஒம்பது மணிக்கெல்லாம் கும்பிடுவேன். ஒம்பதரை பத்து மணி ஆகிடும். ஒம்பது இருபது ஆயிடுச்சு. வா உடச்சுட்றாத, முன்கிட்டு வா. நாய் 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 மூத்தி நாய். சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, பூ கம்மி தான். மகாலட்சுமி ஒரு விளக்கு, சாயப்பாக்கு ஒரு விளக்கு, ஒரு விளக்கு முடிஞ்சு, அவ்வளோதான். பூவாவுக்கு சத்து மாவு தான் இது, சத்து மாவு தான் கொடுக்குறேன். இங்கே ஒடிசாவில் சுண்ணான்னு சொல்லுவாங்க, அதான் கொடுக்குறேன். வா இப்போ என்ன பண்ணுறான்? இது உடச்சிரு, உடச்சிட்டோம். அதில் ஒன்று இருக்குது, உடச்சி வச்சிரு. சரியா? சின்னம்மா சின்னம்மா, சரி வா சாப்பிடலாம் வா. அப்புறம் திருப்புறத்தை சாப்பிடலாம் வா, வா சாப்பிடலாம் வா. என்ன என்ன வா சாப்பிடலாம். என்ன தள்ளி வைக்கிறத சாப்பிட்டு குளிச்சுட்டு வா, நம்ம மார்க்கெட் போகலாம். மார்க்கெட் போகலாமா நீ? ஆ வாங்க போகலாம், மார்க்கெட் போகலாமா? போனாய் போனாய் போனாய், போ வர வேண்டாம் அண்ணி. நீங்கள் நான் அப்பா பப்பா அம்மா தோனி எல்லாம் மார்க்கெட் போகலாம். ஆ ஜுபானாய் போ ஜுபானாய் வா. அப்பா சாமி கும்பிட வந்துட்டாங்க. கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சு. சொல்றேன் அடி வாங்குறதுக்கு. வா அடி வா, நல்லா நச்சுன்னு அடி போ. அப்படியே பாப்பா பயந்து ஓடு, பயந்து ஓடுறாங்க. இவனுக்கு பயந்துட்டு எல்லாருமே ஓட வேண்டியதா இருக்கு.
ମୁଁ ଗୋଡ଼େ ଛୋଟ ଆଇବ ଖଣ୍ଡିଆ ହେଇଯିବ, ଖଣ୍ଡିଆ ହେଇଯିବ ବା ଖଣ୍ଡିଆ ହେଇଯିବ।
வா வா வா, மொக்கா சாப்பிடலாம். சாமி சாமி அடிச்சு சாமி சாமி வேண்டாம் சாமி, இந்த வருஷம் வாங்கிடுறேன். விட்றா என்ன ஆடுற? உட்கார் உட்கார் சாப்பிடலாம். உட்கார் உட்கார். ம் பச பச சின்னப்பா வா போ சாப்பிடுவோம். எனக்கு ஒன்று சாப்பாடு விட்டுறதா எனக்கு ஒரு பெரிய வேலை. சத்தம் அப்பா சாமி கும்பிட்றாரு. சைலண்ட்.
நான் சாப்பாடு ஊட்டுறேன். அப்பா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்துட்டாங்க. சாப்பாடுன்னா சாப்பாடு கிடையாது, எங்கள் அப்பா வந்து சத்து மாவு தான் சாப்பிடுவாங்க. அடுத்து நான் சாப்பிட போகிறேன். தோசை தான். நேற்றும் தோசை, இன்றைக்கும் தோசை, நைட்டு நைட்டும் தோசை தான் சாப்பிட்டேன். ஒரு வேளை மட்டும் தான் நான் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். இங்கே சட்னியெல்லாம் கிடையாது, உருளைக்கிழங்கு பொரியல் தான், அது மட்டும்தான். வேறு எது நம்ம செஞ்சு சாப்பிடலாம், இருந்தாலும் நான் செய்ய மாட்டேன். அவங்க செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்களோ அதை மட்டும் நான் சாப்பிடுவேன். பாருங்க, பூவாவுக்கு ஜடை போட்டிருக்கேன். வா பூவா போட்டு கொட்டிட்டா அதை வச்சுக்கோ. தூங்கும்போது பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தான் அவன் முழிச்சிட்டு இருக்குள்ளே பொட்டு வைக்கிறேன். பாருங்க, கொடுக்கவே மாட்டான் பாருங்க. Please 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 please. கம்மி பூவா கம்மி. ஒழுங்கா வைக்கல, நீ ஆட்டிட்ட. வேண்டாம் போதும், திரும்ப வச்சேன்னா அவ்வளோதான், இது இன்னும் அசிங்கமாயிரும். காட்டு காட்டு, நித்தி காட்டு. காமிமா காமி. வெயில் ஒரு மணி ஆக போகுது. பாருங்க, பச்சை பயிறு உளுந்து அலசணும். ஏன்னா நம்ம வீட்டு வயலில் விளைஞ்சது தான். அப்படியே உள்ளார வந்து கட்டி கட்டியாக மண் இருக்குது. அதனால ஊற வச்சு தான் அலசணும். அலசி இந்த இதில் காய வைக்கணும். இந்த பாத்திரம் இருக்குல்ல, இந்த பாத்திரம் வந்து அலுமினிய பாத்திரம், அது நல்லா சூடாக இருக்கும். இதை அலசி நம்ம காய வச்சு இதில் வச்சுக்கலாம். இது இன்றைக்கி இந்த வேலை தான் இப்போ பார்க்க போகிறேன். பூவா தூங்கவே இல்லை. பூவா வந்துட்டு இன்றைக்கி லேட்டாக தான் எந்திரிச்சான். எப்படியுமே மணி ஏழு இருபது ஆயிடுச்சு அவன் எந்திரிக்கும் போது. எப்போயுமே கரெக்டாக ஆறரை மணி, ஆறே முக்கால், ஏழு இந்த இதுக்குள்ளே எழுந்திரிச்சுவான். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சதுனால இன்னுமே அவன் தூங்கலை. மணி பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே கால் ஆயிடுச்சு. இன்னுமே அவன் எந்திரி தூங்க மாட்டேங்கிறான். சரி, நான் கொஞ்ச நேரம் நம்ம ஆட்டி தூங்க வைக்கலாம், இல்லைன்னா ப பூவா பார்த்துக்கணும். எனக்கு வந்துட்டு பூவாவுக்கு வந்துட்டு இந்த உளுந்து பச்சை பயிறு மாவு வந்து சத்து மாவு தீர்ந்து போச்சு. தீர்ந்து போகல கொஞ்சமாக இருக்குது. அது தீர்றதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிடணும். அதனால நான் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்காக பண்ணினேன். வெயிலில் அலசி காய வைக்கணும்ல, ஏன்னா வெயில் வந்துட்டு நம்ப முடியாது. இது மழை டைமாக இருக்குது, அதனால் எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. அதனால் நம்ம காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலசி க வைக்கலான்ட்டு நான் பார்த்தேன். பூவா வச்சுக்கிட்ட அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க. பூவா வந்துட்டு வச்சுக்க முடியல, ரொம்ப நேரமாக நானே வச்சுட்டு தூங்க மாட்டேங்கிறான். கொஞ்சம் நேரம் வச்சிட்டு இருந்தேன், மணி ஆயிடுச்சு. அவங்க வேலையை முடிச்சுட்டு, அயன் வெயில் வந்துட்டு வே ஒரு பத்து மணிக்குள்ளே நம்ம அந்த வெயில் நல்ல வெயில் அடிக்குது பத்து மணிக்கெல்லாம். இருந்தாலும் கொஞ்சம் காஞ்சிருக்கும் அது. ம நான் இப்போ தான் அலசி காய வைக்க போகிறேன். அண்ணி பூவா தூக்கிட்டு போயிட்டாங்க. பூவா அப்போயே வச்சுருந்தாக்க நான் அலசி காய வச்சுருப்பேன். சரி, ஓகே.
அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து சாரி, நான் வந்து ஃபுல் டே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். நான் வந்துட்டு இன்றைக்கி எடுக்க முடியல. எனக்கு ரொம்ப என்னமோ மைண்டு அப்செட் ஆகிட்டு எனக்கு உண்மையில் அதுக்குள்ளேயே எனக்கு என்னமோ தெரியலை. சரி ஓகே, நான் வந்துட்டு இந்த மார்னிங் விலாகாக நான் வீடியோ நான் அப்லோடு பண்ணிக்கிறேன். சாரி, நான் ஃபுல் டே நான் எடுக்கலை. எனக்கு கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டு. சரி ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.